புத்தகம் பற்றி: நெருப்பு சிறகுகள் ஏபிஜேயின் நினைவு குறிப்பு. அப்துல் கலாம் இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதி. ஒரு சிறிய நகரத்திலிருந்து ஒரு புகழ்பெற்ற விஞ்ஞானியா விஞ்ஞானியாக மாறுவதற்கான அவரது எழுச்சியூட்டும் பயணத்தின் கதையை இது சொல்கிறது. வழியில் மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களையும் நுண்ணறிவுகளையும் வழங்குகிறது. எழுத்தாளர் பற்றி: அவுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம் பொதுவாக ஏபிஜே அப்துல் கலாம் என்று குறிப்பிடப்படுகின்றார். இவர் ஒரு இந்திய அறிவியலாளரும் நிர்வாகியும் ஆவார். இவர் இந்தியாவின் பதினொன்றாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றினார். இவர் தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரம் என்ற இடத்தில் பிறந்து வளர்ந்தார். திருச்சிராப்பள்ளியில் உள்ள தூய வளனார் கல்லூரியில் இயற்பியலும் சென்னை தொழில்நுட்ப கல்லூரியில் விண்வெளி பொறியியலும் படித்தார். பலன்: இது மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களையும் விடாமுயற்சி, உறுதிப்பாடு மற்றும் கனவுகளின் சக்தி பற்றிய நுண்ணறிவுகளையும் வழங்குகிறது. தனிப்பட்ட நிகழ்வுகள் மற்றும் அனுபவங்கள் மூலம் கலாம் தனது போராட்டங்கள் மற்றும் வெற்றிகளை பகிர்ந்து கொள்கிறார். வாசகர்களுக்கு அவர்களின் சொந்த சவால்களை சமாளிக்க உத்வேகம் அளிக்கிறார். இந்தியாவுக்கான கலாமின் தொலைநோக்கு பார்வையையும் இளைஞர்களின் அதிகாரமளித்தல் மற்றும் புதுமைக்கான அவரது அர்ப்பணிப்பையும் இந்நூல் வெளிப்படுத்துகிறது. இது ஒரு ஈர்க்கக்கூடிய மற்றும் சிந்தனையை தூண்டும் வாசிப்பாக அமைகிறது. யார் படிக்க வேண்டும்? நிஜ வாழ்க்கை வெற்றி கதைகளால் ஈர்க்கப்பட்ட வாசகர்கள், தங்கள் கனவுகளை தொடர உந்துதலையும் வழிகாட்டுதலையும் தேடும் நபர்கள், ஏபிஜேயின் வாழ்க்கை மற்றும் சாதனைகளில் ஆர்வமுள்ளவர்கள்.